இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை பற்றி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும். இருட்டாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது. வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கோம். அதனால் இப்போ நமக்கு தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. இது உங்கள் வாழ்க்கையில் புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, எதை மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க. இந்த பதிவுகள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நல்ல ஒரு அற்புதமான கால நேரங்கள் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலவங்க இது வரைக்குமே பார்த்தவங்க கூட என்கிட்ட சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்குது, உங்கள் பதிவு சரியாக இருக்குது, என் வாழ்க்கைக்கு கரெக்டாக இருக்குது, நான் எதை மாதிரி அமைச்சிக்கணும் அப்படிங்கிற தெளிவு கிடைக்குதுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்க. அதே போல் என் பதிவை உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் பார்க்கறது இன்னும் ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள் தான். அவங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறாங்க, நான் வெளிநாட்டில் இருந்து பார்க்குறேங்க, உங்கள் பதிவு எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது, நான் செய்கிறது எல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யும் பொழுது பல மாற்றங்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கால நேரத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதிவாக இருக்குது. இது உங்கள் வாழ்வாதாரத்தை பல மடங்கு மாற்றக்கூடிய பதிவாக உங்களுக்கு நான் இந்த பதிவிடுறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மீன ராசிக்கு. மீன ராசிக்காரர்கள் கடந்த சில மாதங்களாகவே உங்களுடைய மனசானது ஒரு அமைதி இல்லாமல் இருந்துச்சு. எப்பயுமே ஒரு அமைதியே இல்லாமல் ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு பதட்டத்தோடு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் மீனராசிக்கு இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் சில விஷயங்கள் நீங்கள் நிறைய யோசிக்கிற மாதிரியே இருந்திருக்கும், நிறைய யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப மௌனமாகவும் இருந்தீங்க, என்ன பண்ணுறது தெரியல, அமைதியாக இருக்கிறதே நல்லதுன்றா போல் நிறைய இடங்களில் உங்களை நீங்கள் அமைதியாக பார்த்துக்கிட்டீங்க இல்லைங்களா, அதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த நேரம் எல்லாம் மாறக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுடைய அமைதி எல்லாம் இப்பொழுது செயல்படக்கூடிய நேரமாக மாறக்கூடிய தருணத்தில் தான் இருக்கிறீங்க. எல்லாமே இப்போ உங்களுக்கான காலமாக இருக்குது.
மீனராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல பார்வையை கொடுக்கறதுனால நீங்கள் எடுத்த முடிவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த காரியம் செய்யணும்னாலும் இப்போ தீர்க்கமாக முடிவு எடுத்தீங்கன்னா அந்த காரியம் எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. சில நேரம் உள் மனசுக்குள்ளே ஒரு அழுத்தம் இருக்கலாம், இது செய்தால் சரியாக வருமா வராதான்னு ஒரு சந்தேகம் இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஆனால் அதில் இருந்தெல்லாம் நீங்கள் வெளிவரக்கூடிய காலம் இதுதான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் உங்களுக்கு வழிகாட்டுறார், நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது உங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஒரு மாற்றத்திற்கு எடுத்து வர காலம்தாங்க. நிறைய மாற்றம் உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே ஏழரை சனியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலன்னு ரொம்ப குழப்பிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. மனதளவில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் போக வைப்பார். அதே போல் இப்போ இந்த நேரம் புதிய முயற்சிக்கான சிறந்த காலம். நீங்கள் எந்த முன் யோசனை எடுத்து முன்னெல்லாம் யோசித்து வச்சிருக்கீங்களோ அது எல்லாம் இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. நான் ஏற்கனவே பிளான் போட்டேங்க, ஆனால் எனக்கு எதுவும் செயல்படுத்த முடியல, நான் அப்படியே விட்டுட்டேன்றவங்க இப்போ அந்த பிளானெல்லாம் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் தகர்ந்துடுது. இந்த நாள் வரைக்கும் எதனால் தொழிலில் தடை இருந்துச்சோ அது எல்லாம் தகர்ந்து போகக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் வாடிக்கையாளர், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள், புதிய ஆதரவு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா மேலாளர் உங்கள் திறமையை கொஞ்சம் வந்து அவர் தட்டி கொடுப்பார். இப்போ இது நாள் வரைக்கும் உங்களை கண்டு காணாமல் போனவங்க கூட உங்களோட ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க இப்போ வந்து பார்ப்பாங்க, ஓ நீ தான் இதை செஞ்சியா, நல்லா செஞ்சிருக்கியே, கரெக்ட், இவ்வளோ நாளாக நான் அதை கவனிக்கலையேங்கிற மாதிரி உங்களுடன் எளிமையாகவும் இனிமையாகவும் பழகக்கூடிய தருணங்கள் இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்களில் இருந்து வந்த பண சிக்கல்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. ஏன்னா பண சிக்கல் ஏற்பட்டதுனால மன அழுத்தம் ரொம்ப வந்திருக்கும். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, கைக்கு பைசா வந்தாலும் செலவாகுது, வரலனாலும் செலவாகுது, எப்படியா இருந்தாலும் செலவு இருந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு டென்ஷனும் குழப்பமும் இருந்துச்சு இல்லைங்களா? அது எல்லாம் இப்போ போகக்கூடிய தருணமாக இருக்குது. தெளிவு கிடைக்கும். பண விஷயத்தில் எப்படி வந்து நம்ம சரியாக வந்து பக்குவமாக வளர்ச்சி அடையணுங்கிற தெளிவு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. புதிய வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதுசாக நீங்கள் ஏதாவது செய்யலாம், முயற்சி பண்ணலான்னா தாராளமாக பண்ணலாம். அது கரெக்டான அமைப்பில் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கிறவங்க, இல்லை ஆன்மீக சம்மந்தப்பட்ட கடை வைத்திருக்கிறவர்கள், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஏதாவது சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்டவர்களாக இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கான கரெக்டாக கலை, கல்வி, ஆன்மீகம், ஆன்லைனு இந்த வேலையில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் உங்களுக்கான பாதிப்பு எதுவுமே இல்லாமல் பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. இது அதிகப்படியான முதலீடு இல்லாமல் உங்களுக்கான லாபம் தரக்கூடிய சில தொழில்கள் உங்களை மேலோங்கி வளரக்கூடியதாக இருக்குங்க. பாருங்கள், அதை பற்றி யோசிங்க, சிந்திங்க, நிறைய முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான வழிவகையை தன்னால் கிடைக்கக்கூடிய தருணங்களாக கிரக பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் எப்பயுமே ஒரு கனவு காண்றவங்க போலேயே இருப்பீங்க, கற்பனையிலே இருப்பீங்க. ஏதாவது செய்யணும், அதாவது செய்ய, அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன்ற ஒரு கற்பனையோடு வாழக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த கற்பனை எல்லாம் இப்போ உங்களுக்கு திட்டங்களாக தீட்டினீங்கன்னா உங்களுக்கு சரியான மாற்றங்கள் வரக்கூடியதாக இருக்குங்க. எதை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அதை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். அதை சரியாக செய்ய அமைச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இப்போ வீடு வாங்கணும், இடம் வாங்கணுன்றவங்களுக்கு இடம் வாங்கி நான் வீடு கட்ட போகிறேன், இல்லை வீடாக வாங்க போகிறேன், இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்திற்கான காலம்தாங்க. கொஞ்சம் சொத்து சேரக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு அதெல்லாம் சொத்தாக உங்களுக்கு வருங்காலங்களில் வரக்கூடிய அமைப்பாக இப்போ மீனராசிக்கு இருப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தான். ஏன்னா ஒரு சிலரை எதுவுமே நினைக்காம எதையை பற்றி சிந்திக்காமல் இருந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கான ஒரு வாழ்க்கை வேணும், உங்களுக்கான சரியான அமைப்பு வேணும்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான அமைப்பு தரக்கூடிய தருணமாக இந்த தருணங்கள் இருக்குது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, எனக்கான ஒரு சிலது வேணும்னு நினச்சதெல்லாம் நடத்தி கொள்ளக்கூடிய தருணமாக இந்த அற்புதமான நேரம் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. திருமண உறவுகளுக்குள்ளே கணவன் மனைவி கூடயே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலமும் இதுதான். ஏன்னா புரிதல் இல்லாமல் சில நேரங்களில் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை பேசும்பொழுது தவறுதலாக சில வார்த்தைகளை விடும்பொழுது ஏற்பட்ட கசப்புகளால் இது நாள் வரைக்கும் ஏதோ மனசங்கடங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை, மனநிலைமை மாறக்கூடியதாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே அதெல்லாம் சரியான வழிவகையை ஏற்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கையை ஒரு நிம்மதிக்கு செல்லக்கூடிய தருணமாக இருக்குது. இப்பையும் நீங்கள் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எதிர்க்க இருக்கவங்க என்ன பேச வராங்கன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் பதிலை சொல்ல முடிவு பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கேள்வி கேட்குறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கேளுங்க. எதுவும் ஒன்றும் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண பந்தத்தில் எந்த வித பிரச்சனையுமே இருக்காதுங்க. புதிய உறவுகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு, வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வரன் அமையக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு முழு முயற்சிகள் எல்லாம் நடைபெறக்கூடிய காலமாக இருக்குது. நீங்கள் முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய காலமாகவும் இது இருக்குதுங்க.
படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நினைவாற்றல்லாம் நல்லாயிருக்கும். முதல்லாம் படித்தேன் மறந்துட்டேன், கவனமே இல்லை, கவனக்குறைவோடு இருக்கிறேன்றவங்க கூட இப்போ கவனமாக இருப்பீங்க. சரியாக படிப்பீங்க, சரியாக ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு உரிய திறமைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. புதுசாக நிறைய கற்றுக்கணும், புதிய முயற்சிகள் எல்லாம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. அதே போல் இது நாள் வரைக்கும் மனசில் ரொம்ப பாரமாக மனக்குழப்பமாக இருந்த உங்களுக்கு மன அழுத்தம் குறையக்கூடிய காலம் இதுதான். படிப்படியாக குறைஞ்சிரும், மன அழுத்தம் இருக்காது. சிந்தனையெல்லாம் ஒரு நல்ல தெளிவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு உங்களுக்கு அமைதியை தர்றதுனால வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குதுங்க. நிறைய நடைப்பயிற்சி, தியானம் அந்த மாதிரி நிறைய ஏற்கனவே பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஏழரை சனியில் வந்த பிறகே அவங்க எல்லாம் இதை பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். எப்படியா இருந்தாலும் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உடற்பயிற்சி, தியானம், கோவிலுக்கு போகிறது, மன அமைதி தேடுறது, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சிங்களா? அது எல்லாம் இப்பொழுதும் தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்திற்கை நீங்கள் எதிர்பார்த்த மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய தருணங்கள் வரக்கூடியதாக இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் சில மாதங்களுக்கு முன் நடந்துட்டு இருந்த குழப்பம் எல்லாம் இப்போ தீரும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 மாதங்களாக ரொம்ப குழப்பமாக இருக்கும். நிறைய பிரச்சனை, நிறைய டென்ஷன், நிறைய பொருளாதார இழப்பு, என்ன செய்கிறோம், எந்த இடத்துல இருக்கோங்கிற ஒரு சுய உணர்வு கூட இல்லாமல் சில நேரங்களில் டென்ஷனாகவே இருந்திருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் இப்போ கடந்த கால பாதைகளை தாண்டி இப்போ எதிர்காலம் உங்களுக்கு நல்ல பாதையை தருதுங்க. நேரம் மாறுது. வக்கரச்சனியில் இருந்து இப்போ மாற போகிறதுனால படிப்படியாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். புதுமையாக நிறைய விஷயங்களை சந்திப்பீங்க. புதிய முயற்சி எடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும்பொழுது நிறைய சாதிக்கக்கூடிய திறமைகள் ஏற்படும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். முயற்சியெல்லாம் பலன் தருதுன்னும் பொழுது உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படும். இது நாள் வரையில இருந்து வந்த ரொம்ப கஷ்டமெல்லாம் தீந்துரும். அவநம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க. தைரியம் இல்லாமல் பலகீனமாக இருந்த உங்களுக்கு பலம் பொருந்திய காலமாக இந்த காலம் மாறுதுங்க. எல்லாத்துலேயும் சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் நினச்ச காரியத்தை நடைபெறக்கூடிய தருணம். இது மீனராசிக்கு புரியணும். ஏன்னா மீனராசி பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, மற்றவங்களுக்காக வாழறது, மற்றவங்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர்களாக இருக்கீங்க. உங்களுடைய சுய உணர்வு என்னன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் யாருன்னு நீங்கள் சிந்தித்தாலே உங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. எல்லா இடத்துலையும் மான அவமானம் எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கடந்து வரணும். ஏன்னா குரு உங்கள் ராசிநாதன். அப்போ நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்தில் உயர்ந்த எல்லைக்குள்ளே இருக்கணும். உங்களை தாழ்த்தி வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்கள் தாழ்ந்து போய்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ உங்களை நீங்கள் சரியாக உணரக்கூடிய தருணத்துக்கு வரணும். நீங்கள் யாருன்னு காமிக்க வேண்டிய இடத்துக்கு நிச்சயமாக நீங்கள் ஆலோசனை பண்ணி தாங்க ஆகணும். எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம், போனால் போகுது, எல்லாருக்கும் விட்டு கொடுத்துட்டோம், நம்ம இப்படியே இருந்துருவோன்னு மட்டும் எண்ணம் வைக்காதீங்க. அது உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு மன அழுத்தத்தை தான் கொடுக்கும்.
கவலையை கொடுத்துரும். நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு பலன் இருக்காது. மற்றவங்களுக்கு அது சாதகமாகும் பொழுது நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இறைவனே நினைப்பார், ஒரு ஆள் ஒரு அளவுக்கு தான் கஷ்டப்படணும், அதையும் தாண்டி கஷ்டப்படுறீங்கன்னா இறைவனுக்கே பிடிக்காமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்களாக எதையும் இழுத்து போட்டுட்டு கஷ்டப்படாதீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் உங்களை உணரக்கூடிய தருணம் வரணும். பிரபஞ்சம் எது வழியாக கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்தின் வழியாக கொடுக்குது. அப்போ நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இருக்கிறதுனால நீங்கள் உங்களை சரியாக அமைச்சிக்கணும்னா நிறைய வழிவகை ஏற்படுத்திக்கணும். நீங்கள் யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும். நிறையா ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடோடு இருக்கணும். ஆன்மீகத்துக்கு போங்க, நிறைய மாற்றங்கள் இயற்கையாக கிடைக்கும். நல்ல வழியாக உங்களுக்கு வழிவகை ஏற்படக்கூடிய தருணங்கள் ஏற்படுங்க. மீனத்தை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக தாங்க இருக்குது. இதை நீங்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல் நினச்சி அதை வழிவகை பண்ணிக்கிட்டீங்கன்னா இறைவன் எப்பொழுதும் மீனராசிக்கு நல்லதே தாங்க செய்வார். ஏன்னா உங்களுடைய குணம் அப்படிப்பட்ட ஒரு குணம். உங்களுடைய எதிர்காலம் சிறப்புமிக்க காலமாக அமைய உங்களது முயற்சியும் உங்களது தன்னம்பிக்கையும் உங்களுக்கான சில வழிவகையும் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இறைவனோட அனுகிரகமும் சேரும் பொழுது எல்லா விதத்திலும் எதிர்காலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக மாறுங்க.